சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. பெத்ததும் சரியில்லை, கூட இருக்கிறதும் சரியில்லை, என்ன பண்றதுனே தெரியல.
என்னப்பா சோகமா போற?
மனசு ரொம்ப கஷ்டமாகுது பிஞ்சு கண்ணு.
கஷ்டமா இருந்தா என்கிட்ட சொல்லு, அதுக்கு தகுந்த தீர்வு சொல்றேன்.
எங்க அப்பன் திருட்டு பையன், அவனும் ஏமாத்துறான். என் ஃப்ரெண்டுக்கிறானே ரவியா, அவனும் ஏமாத்துறான்.
உனக்கான தீர்வு நான் சொல்றேன்.
தீர்வா? எங்க சொல்லு பாப்போம்.
நீ நானும் ஒன்னா சேர்ந்துடலாமா?
என்ன பிஞ்சு கண்ணு சொல்ற?
நீ நானும் சேர்ந்து மத்தவங்களை ஏமாத்தலாம்னு சொல்றேன்.
என்ன மாப்பிள கூட்டணி பிரியுது, என்ன கதை இது?
டே மாப்பிள, உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சு போச்சுடா. இவ்வளவு நாள் சம்பாதிச்சுக்கிறமே, ஒத்த ரூபாய் குத்துக்கிறியா?
சம்பாரிச்சம்மா, அதை தான் மொத்த மொத்தமா துண்ணுவிய.
பாத்தியா எப்படி புழுறான்? ஏன் நீ துண்ணுதா இல்லையா?
இங்க பாருடா மாப்பிள, நீயும் துண்ண நானும் துண்ண, நான் மட்டும் தனியாலாம் எடுத்துக்கல.
இது பாருப்பா, இதுக்கு மேல நீ தேவையில்லாம பேசாத. நானும் இவனும் ஒன்னா சேர்ந்துட்டோம், இதுக்கு மேல எங்க விஷயத்துல நீ தலையிடாத.
என்ன மாப்பிள பிஞ்சு கண்ணு கூட்டணியா?
ஆமாண்டா, இனிமேட்ல இருந்து நானும் இவரும் ஒன்னா சேர்ந்து சம்பவம் பண்ண போறேன்டா.
பண்ணுங்க பண்ணுங்க, என்ன பண்றீங்கன்னு பாக்குறேன்.
ஏய் போடா.
தலே, அங்க ஒருத்தன் வரான்.
குச்சி போட்டு கேனியா இருக்கிறதுலாம் உருவிடலாம்.
நாப்பா நடு ரோட்ல நின்னுக்கிறீங்க, ஓரமா நிக்க வேண்டியதானே?
ஏய் அண்ணனுக்கு போடியா மாலையா?
ஏய்,
என்ன மாலைலாம் போடுறீங்க?
எலெக்ஷன் நடப்பதுல இந்த தொகுதியிலே அத்தை எம்எல்ஏ நீங்க தான்.
அப்படியா?
அப்ப நான் என்ன கேனியா?
ஐயா, இவன் யார் ஆளுன்னே தெரியாத இவன் மூக்கு நோக்கிறான்.
இதோ பார், எலெக்ஷன் வந்தா எம்எல்ஏ நான் தான், எம்பி நான் தான்.
டி மூட்ரா வாய பிஞ்சு கண்ணு.
எம்பி எப்படி அவனுக்கு கொடுக்கலாம்? நான் தான் எம்எல்ஏ.
ஏய் என்ன என்னை பார்த்தா ஆளா தெரியலையா? என்ன ஓவரா பேசுறா?
மாலை போட்டது நானு. குடுறா.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் மாப்பிள்ள, இதை வச்சு என்னடா பண்றது?
ஆ, நீ தான் கூட்டணி மாறினியா?
இந்த கரம்பூச்சம் கூட்டணி போனாக்கா நான் தான் ஊர் மேல உதவாங்கணும்.
புரிஞ்சா சரி. சரி நீ கம்முனு இரு, நான் பாத்துக்கிறேன். ஏன்பா யார் 500 ரூபாய் காசு குடிக்கிறீங்களோ அவங்க தான் எம்எல்ஏ.
500 ரூபாய் தானே? இந்தா, நான் தான் எம்எல்ஏ.
நான் பிஞ்சு கண்ணே இல்லையா?
மாலை போட்டுங்கிறனா என்ன? நான் தான் எம்எல்ஏ.
பணம் தான் மாலை போட்டுன்னு இருக்கான், அதுக்குன்னு பணத்தை எம்எல்ஏன்னு சொல்ல முடியும்? அச்சு புடிங்கிற மாலைய.
டேய் மாலை குடுறா.
ஏய், என் மாலை எப்படா கொடுக்குறேன்?
நான் தான்டா எம்எல்ஏ இங்க. என்ன தவிர நீ எப்படி நிக்கலாம்?
நீ எப்படா வரலாம்?
இல்ல நான் தான் இந்த தொகுதி நிப்பனா.
நான் விட மாட்டேன்.
பார்க்கலாமா?
ஒரு வழியா 500 ரூபாய் வந்துச்சு. வா, உன் வயித்துக்கு எதனா கொட்டி வைப்ப.
இப்பயாவது ஏமாத்திர மாட்டியா?
அட ஏமாத்த மாட்டேன், வாடா.
சரியா, அந்த பிஞ்சு கண்ணு மாலை எங்க இருந்து எடுத்துன்னு வந்திருக்கான்?
அது எதனா சாவல இருந்து எடுத்துன்னு வந்திருக்கோம்.